Gandhi அப்படின்னா உலகம் முழுக்க தெரிஞ்ச விஷயம் ஒன்று இருக்குது. எப்படின்னா அவர் ஒரு ahimsa மூர்த்தி, ahimsa வழியில் வந்து அவர் சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தாரு. என்ன மாதிரி போராட்ட வழிமுறையை அவர் கையில் எடுத்தாருங்கிறது தான் இன்னைக்கு வரைக்கும் ஸ்டாண்டிங் எக்ஸாம்பிள். இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க ஃபாலோ பண்ணுற எக்ஸாம்பிள் அதுதான். அந்த பீரியடில் gandhi சுதந்திர போராட்டம் தொடங்குறதுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னா, உலகம் முழுக்க என்னென்னா ஒரு நாட்டு மேலே படையெடுக்கிறது, துப்பாக்கி சண்டை, பீரங்கி சண்டை, இப்படி தான் நடந்துட்டு இருந்தது. நம்ம ரெண்டு உலக போரை பார்த்துருக்கோம். முதல்ல நைன்டீன் டுவெண்ட்டிஸில் ஒரு முதல் உலக போரும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சில் ஒரு உலக போரும் பார்த்துருக்கோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நாடுகளுக்கிடையே சண்டை, அதிகார போட்டி இருந்தது. ஆனால் gandhi இந்த ரெண்டாவது உலக போர் முன்னாடியே பார்த்தீங்கன்னா இன்பிட்வீன்லேயே அவர் அவருடைய போராட்ட வழிமுறையை வந்து அவர் வன்முறையற்ற போராட்ட முறையாக தான் தீர்மானிச்சுக்கிட்டார். கத்தி இல்லாமல் ரத்தம் இல்லாமல் ஒரு யுத்தம் பண்ணணும் அப்படின்னு அவர் முடிவெடுத்துட்டார். இந்த மாதிரி ஒத்துழையாமை, புறக்கணிப்பு, உண்ணாவிரதம், நம்மளால துப்பாக்கி எடுத்து வெள்ளைக்காரனை எதிர்க்க முடியாது. நம்மகிட்ட இருக்கிறதெல்லாம் வலிமையற்ற ஆட்கள், எலும்பு தோலுமா இருக்கிற ஏழைப்பாளையாக தான் இருக்கான். எல்லாரும் பெரிய ஸ்ட்ராங்கான ஆட்கள் கிடையாது, நம்மகிட்ட பட வலிமை கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஆனாலும் கூட அந்த போராட்டத்தை அவர் முன்னெடுக்கிறாருன்னா அவர் ஒரே நம்பிக்கை என்னன்னா அறிவாயுதம் ஏந்தணும் அப்படின்ட்டு. நம்ம சொல்கிற விஷயம் மக்களுக்கு போய் சேரும், மக்கள் நம்மளை ஃபாலோ பண்ணுறான், இது மூலியமாக நம்ம தொடர்ச்சியாக போராடணும்னா என்னைக்குன்னா ஒரு நாள் வெற்றி கிடைச்சே ஆகும் அப்படின்னா அவர் ஸ்டார்ட் பண்ண அந்த போராட்ட வழிமுறை தான் இன்னைக்கு வரைக்கும் தொடருது. அவர் எழுதுறது இன்னைக்கு வரைக்கும் நம்ம எழுதிட்டு இருக்கோம், அவர் பேசுறது இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்கோம். ஒரு ஒரு அநியாயம் நடக்குது அப்படின்னா அதை எப்படி நம்ம எதிர்க்கணுங்கிற வழிமுறையை வந்து அன்னைக்கு அவர் கற்றுக் கொடுத்தது தான். அவரை ஃபாலோ பண்ணி தான் இங்கே இருக்கிற பழைய அரசியல் கட்சிகளும் இயங்குது இன்னைக்கு. இந்த பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம என்ன உறுதிமொழி ஏற்கணும் அப்படின்னா, நமக்கு தெரிஞ்ச போராட்ட வழிமுறைகள் எல்லா வகையிலையும் நம்ம போராடுறோம். நம்ம நேரடியாக எடுத்துகிட்டு போய் அரசு ஒரு அநியாயம் பண்ணுது, இல்லை நமக்கு தெரியாத ஆள் ஒரு அநியாயம் பண்ணுறாரு, நமக்கு தெரிஞ்ச எதிரி ஒரு அநியாயம் பண்ணுறாருன்னா அதை பார்த்துட்டு சும்மா இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவங்களை நம்ம துப்பாக்கி எடுத்து சுட வேண்டாம், கத்தி எடுத்து கொல்ல வேண்டாம். ஒரு சின்ன வேலை, நமக்கு என்ன எதிர்ப்புணர்வு தோணும், ஒரு எஸ்எம்எஸ் மூலியமாக எதிர்ப்பு தெரிவிக்கணுமா தெரிவிச்சிடலாம், ஒரு லெட்டர் மூலியமாக எதிர்ப்பு தெரிவிக்கணுமா தெரிவிச்சிடலாம். பட் எதிர்ப்பு கண்டிப்பாக தெரிவிக்கணும். ஹியூமன் பீயிங் வந்து டெய்லி வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து அன்னைக்கு நடக்கிற நாட்டில் நடக்கிற ஏதோ ஒரு பிரச்சனைகளை சம்மந்தப்படுத்திக்கணும்னா இதை செஞ்சே ஆகணும். ஸோ காந்தியோடைய பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம என்ன உறுதி ஏற்கணும்னா, நம்ம தொடர்ந்து நம்மளுடைய எதிர்ப்புணர்வை அநியாயங்களுக்கு எதிராக கண்டிப்பாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுதான் இன்றைக்கி அவர் நான் பிறந்த நாள் அன்னைக்கு நம்ம ஏற்கிற உறுதியாக இருக்கட்டும். நன்றி.